வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது வரக்கூடிய 2024 நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ஆண்டின் மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால் நாடாளுமன்ற தேர்தல். ஏப்ரல் 19லேருந்து ஜூன் 1ஆம் தேதி வரைக்கும் 7 கட்டமாக நடக்க போகிறது நம்முடைய இந்திய ஜனநாயக பாரத தேசத்தில். ரொம்ப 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 கீழ்த்தரமாக பலவிதமான மக்கள் நடத்தப்பட்டு விட்டார்கள். இந்த 2014 2024க்குள்ள அந்த பாஜகவுடைய மோடி அரசால் மக்கள் ரொம்பவே சிரமப்பட்டாங்க. அது வந்து சொல்லி மாளாது. சிறுபான்மை மக்கள், குறிப்பாக தலித் மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள், மற்றபடி ஏகப்பட்ட பண நெருக்கடி வேற. மனிதர்கள் மதிக்கப்படவில்லை என்பதை இல்லாமல் மதவாத கும்பல்னால ஏகப்பட்ட பண நெருக்கடி வேற, வேலையின்மை திண்டாட்டம். என்னமோ வாய்ஸ் அவடாங்க அவங்க நினைச்சுக்கிட்டாங்க, ஒவ்வொரு ஊருக்கும் 2 கோயிலை திறந்தா ஓட்டு போட்டுருவான்னு நினைச்சுக்கிட்டாங்க. அந்த மாதிரிதான் அவங்களுடைய ஒரு எஜெண்டா எல்லாமே. ஆமாம், உணவோ கோவிலை திறப்பது, மசூதி இடிப்பது, மற்றபடி வந்து இருக்கக்கூடிய மக்களுக்கிடையே சாதி வன்கொடுமைகளை பரப்புவது, மதவாதம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பரப்புவது, அதை வைத்து குளிர் காய்வது, இப்படி போயிட்டு இருந்தாங்க இந்த 10 வருஷமா. அவைகளுக்கெல்லாம் வேட்டு வைக்கும் வண்ணமாக இன்னைக்கு வந்து இந்த நாடாளுமன்ற தேர்தல் இருந்து கொண்டிருக்கிறது. அது வந்து ரிசல்ட்ல தான் தெரியும். ஜூன் 4ஆம் தேதி அது ஒரு 12 11 மணி வாக்கில் தெரிஞ்சிடும். அதில் மாற்று கருத்து இல்லை. இருந்தாலுமே கூட ஒவ்வொரு கட்சிகளை வந்து தேர்தல் அறிக்கைகள் விடுறாங்க. விடுறப்ப அவங்க தன்னுடைய நிலைப்பாட்டை சொல்லுவாங்க இல்லையா? திமுக பாருங்க, எல்லாமே வந்து அற்புதமான அறிக்கை, லட்டு மாதிரி. அவங்க சொன்னாங்க, நாங்கள் சேது சமுத்திர திட்டத்தை கொண்டு வர ஏற்பாடு பண்ணோம், மற்ற நீட் தேர்வு ரத்து செய்வோம், மற்றபடி மக்களுக்கு எதெல்லாம் வந்து இந்த பாஜக அரசு நெருக்கடியாக இருந்து அனைத்தையும் நாங்கள் காட்டக்கூடிய அல்லது அங்கு அமையக்கூடிய எங்களுடைய இந்திய கூட்டணி சார்பாக அமையக்கூடிய பிரதமரால் நாங்கள் சொல்லி நிறைவேற்றி தருவோம் சொல்லிட்டு தன்னுடைய தேர்தல் அறிக்கையில அவர்களாகவே, ஆமாம், எந்த ஒரு ஒப்புதலும் இல்லாமல் அவர்களாக அழித்து விட்டார்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம் போயிருந்தாலும் கூட எப்படி இதெல்லாம் முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்துச்சு. அவங்க திமுக அரசு தேர்தல் அறிக்கை விட்டப்ப எப்படி இதெல்லாம் வந்து அங்கே அமையக்கூடிய அரசுடைய வெளிப்பாடாக இருக்கணும், மற்றபடி அவர்களும் அதோட அடிப்படை சொல்லணுமா இல்லையா அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடிய சமயத்தில் நேற்று வந்து காங்கிரசினுடைய தேர்தல் அறிக்கை வெளியாகி, உண்மையிலே திமுகவுடைய தேர்தல் அறிக்கையும் காங்கிரசுடைய தேர்தல் அறிக்கை இரண்டு ஒன்று அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. உண்மையிலே திமுக அறிக்கை வெளியிட்ட தேர்தல் அறிக்கை வெளியிட்ட சமயத்துல பலவிதமான ஒரு சந்தேக உணர்வு வந்துச்சு. ஏன்னா இதெல்லாம் வந்து எப்படி நிறைவேறும், பாஜக அரசு கொண்டு வந்து மக்களை சின்ன பின்னமாக ஆக்கி கொண்டிருக்கிறது, எப்படி இதெல்லாம் நிறைவேறும் அப்படின்னு சந்தேகம் வந்துச்சு. இப்ப காங்கிரஸ் மேலிடத்தில் வந்தால் கட்டாயமாக அது நிறைவேற்றப்படும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை வந்து, ஏன்னா அவங்களும் தன்னுடைய தேர்தல் அறிக்கை அதை சுட்டி ஏகப்பட்ட விஷயம் சுட்டி காட்டிருக்காங்க. இன்னும் சொல்ல போனா காங்கிரசினுடைய நேற்று வெளியிட்ட காங்கிரசினுடைய ஒரு தேர்தல் அறிக்கை வந்து சுத்தமாகவே வந்து திமுகவுடைய தேர்தல் அறிக்கையை போலவே இருக்கிறது அப்படிங்கிறது பகிரங்கமான உண்மை. அதாவது ரொம்ப பாஜக அரசால் எதை எதெல்லாம் நசுக்கப்பட்டதோ அவையெல்லாம் நாங்கள் தூக்கி நிறுத்துவோம். குறிப்பா வந்து மோடியையும் அமித்ஷாவையும் நட்டாவையும் நாங்கள் விசாரணைக்கு உட்படுத்துவோம் அப்படிங்கிற மாதிரி பலவிதமான ஒரு அறிக்கைகளை வந்து இன்னைக்கு சொல்லியிருக்கிறாங்க. மக்கள் எதிர்பார்த்த ஒரு விஷயம், டோட்டலா பாஜகவையும் நாங்கள் கூண்டில் நிறுத்துவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அற்புதமான அறிக்கையாக தான் பார்க்கக்கூடிய ஒரு சூழல் காங்கிரசுடைய வெளிப்பாடு. அதாவது 1ஆம் வகுப்பிலிருந்து 12ஆம் வகுப்பு இலவச கல்வி நாங்கள் அளிப்போம்ங்கிறது உண்மையிலே பாராட்டக்கூடிய விஷயம். இது நடைபெற்றால் உண்மையில் இந்தியா வந்து தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பிரச்சனை கிடையாது, ஏகதேசம் அப்படிதான் போயிட்டு இருக்கு. ஆனால் வெளிமாநிலங்களை பொறுத்த வரைக்கும், வட இந்தியாவை பொறுத்தவரைக்கும் அப்படி கிடையாது. எல்லாம் நசுக்கப்பட்டு ஏகப்பட்ட பேர் இன்னும் படிப்பறிவு இல்லாமல் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி வரக்கூடிய சூழ்நிலை கட்டாயமா வந்து இந்தியாவை படிப்பறிவுள்ள ஒரு நாடாக உலக அளவில் மாறும் என்பது பகிரங்கமான உண்மை. அப்புறம் புதிய கல்விக் கொள்கை திருத்தம் கொண்டு வருவோம். அதை திருத்தி தான் தேசிய கொள்கையா மாத்தினாங்க. அதில் நாங்கள் திருத்தம் கொண்டு வந்து மாநில கல்வி உரிமை நாங்கள் இப்போ தலையிட மாட்டோம், அதில் என்னென்ன பாதிப்பு இருக்குது அதை வந்து அவங்க வந்து ஒப்படைச்சிருவோம். உண்மையில் இது நல்ல விஷயம். ஆமாம், கட்டாயம். அதே நேரத்தில் நீட் தேர்வு, கியூட் தேர்வு போன்றவை கட்டாயம் இல்லை, அது அவங்க விருப்பத்துக்கு வச்சுதான் அப்படிங்கிற மாதிரி நாங்கள் சட்டத்திட்டத்தை கொண்டு வர சொல்லி இன்னைக்கு காங்கிரஸ் சொல்லியிருக்காங்க. இதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நீட் தேர்வோட எத்தனை இளைஞர்கள் இன்னைக்கு இறந்துட்டு இருக்கு. ராஜஸ்தான்ல வந்து எத்தனையோ தற்கொலைகள், தமிழகத்தில் எத்தனையோ தற்கொலைகள், ஆமாம், எத்தனையோ அனிதாக்கள் இறந்து விட்டார்கள். அதெல்லாம் பார்க்கின்ற போது உண்மையிலே நீட் தேர்வு கூடாது அப்படிங்கிறது இந்திய அளவுக்கு ஒழிக்கப்பட்டு கொண்டிருந்தாலுமே கூட அதை காது கேளாத ஒரு அரசாக இந்த பாஜக அரசு இருந்து கொண்டிருக்கிறது. உண்மையிலே இந்த ஒரு விஷயத்துக்காவது பாஜக அரசு தூக்கி எறியப்பட வேண்டும். ஆமா, இந்த ஒரு விஷயத்தை நாங்கள் செயல்படுத்த விடமாட்டோம், கட்டாயம் இல்லை என்பதற்காக காங்கிரஸ் மீண்டும் அரியணை ஏற வேண்டும் அப்படிங்கிறது ஒரு விஷயம். அதாவது நீட் தேர்வு, கியூட் தேர்வு போன்றவை கட்டாயம் இல்லை. அவங்க அவங்க அது இருக்கும், அது அவங்கவுங்களுடைய ஒரு மாநில அரசுடைய பொறுப்புல நாங்கள் கொடுத்துருவோம். அவங்க நடத்தினாலும் சரி நடக்காவிட்டாலும் சரி, அதாவது சேர்க்கைகள் எப்படிங்கிறத வந்து அதன் அடிப்படையில் வந்து நீங்கள் ஏற்றுக்கலாம், இல்லையா தனியாக நீங்கள் தேர்வு நடத்தி எப்படி வேணா பண்ணிக்கலாம். ஆமாம், நீட் தேர்வு தான் அப்படி அவசியம் கிடையாது. ஆமாம், இதைத்தான் வந்து இந்திய அரசு அன்னைக்கு எடுத்து கொண்டு வந்தாங்க. ஆனால் அதில் ஏகப்பட்ட முரண்பாடுகளை செலுத்தி பாஜக அரசு இன்னைக்கு வந்து ஏகப்பட்ட பேர் தற்கொலைக்கு ஆகிப்பட்டு கொலை செய்யப்பட்டு விட்டார்கள் அப்படிங்கிறத பகிரங்கமான உண்மை. நீட் தேர்வால வந்து ஏகப்பட்ட மாணவர்கள் தங்களுடைய இளமை காலங்களை தொலைத்து விட்டார்கள் அப்படிங்கிறது இன்னைக்கும் ஏற்றுக்கொள்ள முடியாத உண்மையாக தாங்க. அதே நேரத்துல உணவு, உடை, காதல், திருமணம் எதற்கும் தடை இல்லை. அதைத்தான் இன்னைக்கு பாஜக அரசு கையில மிகப்பெரிய அஜெண்டா கொண்டு வந்திருக்கு. உணவு, ஆமா, ஒரே உணவு ஒரே சப்ஜெக்ட், மற்றபடி அது குறிப்பிட்ட சில விஷயங்கள்ல, அதாவது ஊப்பிலாம் எடுத்துக்கிட்டா இது இஸ்லாமியர்கள் கறி சாப்பிடக்கூடாது, அசைவ உணவு சாப்பிடக்கூடாது இப்படி இன்னைக்கு ஒரு சட்டங்களை போட்டு உட்கார்ந்துருக்காங்க. ஊப்பியை பொறுத்த வரைக்கும் வந்து ஹலாலான ஒரு விஷயங்கள் அந்த அந்த இதுலேயே வந்து முத்திரை இருக்கக்கூடாது ஹலால் அப்படிங்கிற அளவுக்கு மிக கேவலமான ஒரு கொடூரமான ஒரு சட்டங்களை வந்து யோகி ஆதித்யா அந்த பாஜக அரசு போட்டு வச்சு அதுல வந்து நாங்க விடுதலை கொடுத்துருவோம். உணவுங்கிறது உங்க பிரியம் தான், யார் யார் வேணா உணவு சாப்பிடலாம். ஆமா, அப்படிங்கிறது உண்மையிலேயே பாராட்ட. அதே உடை, அது ஹிஜாப் சம்பந்தப்பட்டவர்கள் சிறுபான்மை மக்கள், ஆமா, கர்நாடகா மற்றும் தமிழகத்தை ஏகப்பட்ட பேர் கொடுமைப்படுத்தப்பட்டார்கள் பாஜகவினரால். அதுக்கு நாங்கள் சுதந்திரம் தருவோம். இஸ்லாமியரா நீ ஹிஜாபு போட்டுக்க, மற்றபடி இந்து மக்களா நீ முக்காடு அணிந்து மற்ற என்ன வேணாலும் பண்ணி, கிறிஸ்துவ மக்கள் என்ன வேணாலும் பண்ணிக்கிறது, உங்களுடைய உடை விஷயம் நாங்கள் தலையிட. அதே மாதிரி காதலுங்கிற கான்செப்ட், ஆமா, இன்னார் இன்னாரை காதலிக்க கூடாது. பாருங்க, இந்த காதல் தினத்துல பாத்தீங்கன்னா சில பாசிச கும்பல், அந்த பாஜக குழுமத்தில் இருக்கக்கூடிய அந்த மதவாத கும்பல் என்ன பண்ணுவானுங்க, அந்த யார் யார் காதலிச்சு மற்றபடி இந்த காதலர் தினத்துல வந்து உட்காந்துருக்காங்க அவங்கள்ட்ட போய் பிரச்சனை பண்ணுவது, மற்றவர்கள் வேண்டுமென்றே வந்து அவரோடு சேர்ந்து கழுதைக்கு திருமணத்தை முடித்து வைப்பது, மற்றபடி காதலிச்சுட்டு உடனே கல்யாணம் சொல்லி தாலி வைத்து கொண்டு நிற்பது, இதெல்லாம் வந்து இந்த 10 வருஷமாவே காதலர் தினங்கள்ல வந்து காதலர்களை வந்து அனுபவித்துக் கொண்டிருக்கிற மிகப்பெரிய ஒரு கொடூரமான ஒரு விஷயம். பிப்ரவரி 14 காதலர் தினம், அதெல்லாம் வந்து நாங்கள் ஃப்ரீயாக பண்ணிடுவோம் அப்படின்னு இந்த இ-காங்கிரஸ் வந்து ஒரு தேர்தல் அறிக்கை விட்டு. அதே மாதிரி திருமணங்கிற கான்செப்ட் இந்த பொது சிவில் சட்டம்லாம் வருது. ஆமாம், குறிப்பாக இஸ்லாமியர்கள், கிறிஸ்துவர்கள், சிறுபான்மை மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு இடியாகத்தை இருந்து கொண்டிருக்கிற இந்த பாஜக அரசனுடைய ஆட்சி. அதுக்கு நாங்கள் ஃப்ரீயாக பண்ணிடுவோம். அதாவது உணவு, உடை, காதல், திருமணம் எல்லாமே எதற்கு தடையில்லை, உங்க சௌரியம் தான், உங்க மதத்தின் அடிப்படையில நீங்க என்ன வேணாலும் பண்ணிக்கிங்க அப்படின்னு உண்மையில பாராட்டக்கூடிய விஷயம். இந்த மாதிரி ஆட்சியை தான் நம்ம எதிர்பார்க்கிறோம். கட்டாயமாக வந்து இந்த காங்கிரசினுடைய ஆட்சி, இவருடைய தேர்தல் அறிக்கை வெளிப்பாடு உண்மை நன்றாக இருக்கிறது. இதை வந்து கட்டாயமாக வந்து இந்திய மக்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் ஒரே நாடு ஒரே தேர்தல் இல்லை அப்படின்ட்டாங்க காங்கிரஸ் தன்னுடைய தேர்தல் அறிக்கை. உண்மையை பாராட்டக்கூடிய விஷயம். ஒரே நாடு ஒரே தேர்தல், ஒரே நாடு ஒரே ரேஷன் அப்படிங்கிறத சொல்லிட்டு குழப்பிட்டு உட்காந்தாங்க. அதில் வந்து இவங்க ஒரே நாடு ஒரே தேர்தல் அதெல்லாம் கிடையாது. அந்தந்த இடத்த அந்தந்த தேர்தல் பார்த்துட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். அதுக்கு தான் இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு எஜெண்டா போட்டு உட்காந்துருக்காங்க. அதை நாங்கள் முறியடிப்போம், அதை கொண்டு வரமாட்டோம் சொல்லி போட்டு காங்கிரஸ் வந்து தன்னுடைய தேர்தல் அறிக்கை சொல்லியிருக்காங்க. அதே தேர்தலில் விவிபாட் வாக்குகள் என்ன படும், அது ஒரு இன்னைக்கு பிரச்சனையா போயிடுச்சு. நாங்கள் என்ன மாட்டோம்னு சொல்லிவிட்டு பாஜக சொல்லிட்டு இருக்காங்க. அதற்கு இடையில மிகப்பெரிய இடைவெளி இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அப்போ வந்து மிகப்பெரிய ஒரு மோசடி நடக்கும் வாய்ப்பு இருக்கு. அதில் வந்து நாங்கள் தடுத்து நிறுத்துவோம் சொல்லி போட்டு இன்னைக்கு காங்கிரஸ் வந்து தன்னுடைய தேர்தல் அறிக்கையை சொல்லியிருக்காங்க. அதே நேரத்தில் பேச்சு சுதந்திரம் மீண்டும் அமுல்படுத்தப்படும், அளிக்கப்படும், ஊடக சுதந்திரம் அளிக்கப்படும். உண்மையிலே இது வந்து பாஜக அரசால இந்த 10 வருஷமாக ஒழித்து அளிக்கப்பட்ட ஒரு விஷயம். பேச்சு சுதந்திரம் கிடையாது, ஊடக சுதந்திரம் கிடையாது. ஆவுனா ஜெய் ஸ்ரீராம் சொல்ல வைக்கிறாங்க, ஆவுனா பாரத மாதா கட்சி அவங்க சொல்றாங்க. அது மாதிரி மற்ற இஸ்லாமிய மக்கள் கிறிஸ்துவ மக்கள் சொல்லத்தானே செய்வான். பேச்சு சுதந்திரம் என்பது இல்லாத அளவுக்கு எனக்கு பாஜக 10 வருஷமா போயிட்டு இருக்குது, கண் கூட தெரியுது. அதுக்கு நாங்கள் கட்டாயமாக அனுமதி அளிப்போம். அதே நேரத்தில் இணையதள இடையூறுகள் நிறுத்தப்படும். இணையதளத்தில் ஏகப்பட்ட இடையூறு, தன்னுடைய கட்சிக்கு சார்பா யார் யார் ஒரு வீடியோ போடுறாங்க அதை மட்டும் தான் இன்னைக்கு பாஜக அக்செப்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆமா, இல்லை அப்படின்னா அதுக்கு ஆப்போசிட் ஏதாவது ஒரு வகையில அவருடைய ஐடி விங்கு போட்டு குழப்பி விட்டுறாங்க. அதையெல்லாம் தடை செய்யப்படும் அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு வந்து காங்கிரஸ் வந்து தன்னுடைய விஷயத்தை பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி தனி உரிமையில் தலையிடும் அனைத்து சட்டங்களும் திருத்தப்படும். ஒரு தனி மனித உரிமையில் இந்த CAA, பொது சிவில் சட்டம் எல்லாம் சுத்தமா தூக்கி காலாவதியாக்கப்பட்டு திருத்தப்படும் அப்படின்னு சொல்லி உண்மையில பாராட்டக்கூடிய விஷயம். ஆமா, இந்து மக்களே வந்து இன்னைக்கு பொது சிவில் சட்டத்தால கஷ்டப்படக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. ஆமா, குறிப்பாக இஸ்லாமிய மக்கள்லாம் வந்து ரொம்ப மனம் வெந்து வெதும்பி போய் இருந்து கொண்டிருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து இன்னைக்கு உண்மையில குளுக்கோஸ் சாப்பிட்ட மாதிரி தான் இன்னைக்கு காங்கிரசினுடைய ஒரு தேர்தல் அறிக்கை இருக்கிறது, பகிரங்கமான உண்மை. அடுத்து தேர்தல் ஆணையம், மத்திய தகவல் ஆணையம் சுதந்திரமாக செயல்படும். உண்மையில இடி, ஐடி இதெல்லாம் சேர்த்துக்கலாம். அந்த மாதிரி அவங்களாம் தன்னுடைய கை பாவையா தான் வச்சிருக்காங்க. இன்னைக்கு தேர்தல் ஆணையத்தோட வச்சிருந்தாங்க. இன்னைக்கு அந்த பகிரங்கமா தெரிஞ்சிருச்சு. இந்த அருண் கோயல் ராஜினாமா செய்த வகையில திடீர்னு அதை எப்படி திடீர் 2 பேர்த்த போட்டாங்க, டக்கு டக்குன்னு போட்டு பண்ணியிருக்காங்க பார்த்தீங்கன்னா. உண்மையில இதெல்லாம் வந்து அவருடைய ஒரு கையில் இருக்கக்கூடிய ஒரு அதெல்லாம் வந்து இல்லாமல் நாங்கள் சுதந்திரமாக செயல்பட அனுமதிப்போம். அதே மாதிரி GST plus இடஒதுக்கீடு உத்தரவு ரத்து செய்யப்படும். ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம்.
நம்ம ஜிஎஸ்டி ரத்து செய்யப்படும் அல்லது அதை வந்து முறைப்படி திருத்தி அமைக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி காங்கிரசினுடைய ஒரு விஷயம் வந்திருக்கு. அதே நேரத்தில் இடஒதுக்கீடு சம்பந்தப்பட்டவை உச்சவரம்பு ரத்து செய்யப்படும் அப்படிங்கிற மாதிரி உண்மையை பாராட்டக்கூடிய விஷயமா தான் இருக்கு. ஆமா, ஜிஎஸ்டியால் எத்தனையோ சிறு தொழில்கள் வியாபாரிகள் ஏகப்பட்ட தற்கொலை செய்து கொண்டார்கள் அல்லது அவர்களால் அந்த சிறு தொழில் ஓடிவிட்டார்கள் அப்படிங்கிறத பகிரங்கமான உண்மை. அதையெல்லாம் தூக்கி எறிந்து விட்டு குறிப்பாக பாஜகவை வழித்து வாரி எழுந்து விடக்கூடிய அளவுக்கு இந்த தேர்தல் அறிக்கை உண்மையை பகிரங்கமாக பாராட்டக்கூடிய விஷயம். அதே மாதிரி இன்னொரு அற்புதமான ஒரு தேர்தல் அறிக்கையில் தன்னுடைய செயல்படா சொல்றாங்க, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் செய்வோம். என்னன்னா கட்சி மாறினால் தானாகவே பதவி நீக்கம் செய்யப்படும் அப்படி ஒரு வகையில் ஒரு சட்ட திருத்தம். உண்மையிலே பாருங்க, இந்த விஜயதாரணி மற்ற சோன் சோலாம் எத்தனை பேருக்கு இந்த ஒரு மாசத்துல வந்து ஏறக்குறைய ஒரு 100-150 பேர் இங்கிருந்து அங்க மாறுறது, அங்கிருந்து இங்க மாறுறது. மக்கள் என்ன இழிச்ச வாயர்களா? உண்மையிலே அதையெல்லாம் தூக்கி எறியும் வண்ணமாக கட்சி மாறினால் தானாகவே பதவி நீக்கம் முடிஞ்சு போச்சு. அந்த மாதிரி சட்டம் கட்டாயமா வேணும், மக்கள் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அதை நான் கொண்டு வருவோம் அப்படின்னு இன்னைக்கு காங்கிரஸ் தன்னுடைய தேர்தல் அறிக்கை நாடாளுமன்றம் 2024 தேர்தலுக்காக வெளியிட்டிருக்காங்க. அடுத்து கண்மூடித்தனமான சோதனை நிறுத்தப்படும். ஆமா, திடீர்னு இடி ஐடி சம்பந்தப்பட்டு கண்மூடித்தனமா சோதனை நிறுத்தப்படும் சொல்லியிருக்காங்க. உண்மையிலே பாராட்டக்கூடிய விஷயம். அதே நேரத்தில் மோடி அரசு கொண்டு வந்த பாதிப்பு நிறைந்த சட்டங்கள் அகற்றப்படும். ஏகப்பட்ட சட்டம், பொது சிவில் சட்டம், இந்திய குடியுரிமை திருத்த சட்டம், NPR NRC, உண்மையிலே ஏதோ திருத்தி அமைக்கப்படும் சொல்லியிருக்காங்க. இவைகளெல்லாம் வந்து பாதிப்பு அகற்றப்படும் சொல்லியிருக்காங்க. திருத்தி அமைக்கப்படும் என்பதை விட அகற்றப்படும் சொல்லி உண்மையிலே பாராட்டக்கூடிய விஷயம். இந்த ஒரு விஷயத்துக்காவது கட்டாயமாக வந்து ஆமா வரக்கூடிய நாடாளுமன்றத்தை ஈகாக ஜெயிக்க வேண்டும், மோடி அரசு தூக்கி எறியப்பட வேண்டும் என்று பகிரங்கமா நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கோம். அதே நேரத்தில் இன்னொரு விஷயம் பாருங்க, தேர்தல் பத்திர ஊழல் பிளஸ் PM care ஊழல்லாம் வந்து விசாரிக்கப்படும். அதே நேரத்தில் பண மதிப்பு நீக்கம், ரபேல் ஒப்பந்தம், பெகாசஸ் ஸ்பைவேர் விசாரிக்கப்படும் அப்படின்ட்டு உண்மையிலே பாராட்டக்கூடிய விஷயம். ஆமா, தேர்தல் பத்திர ஊழல் கட்டாயமா விசாரிக்கணும். அதே மாதிரி PM care அது என்ன ஆச்சுன்னே தெரியல. ஆமா, பண மதிப்பீடு எதுக்காக இவர்கள் கொண்டு வந்தாங்க, எதுக்காக 2000 கொண்டு வந்து திரும்ப அந்த 2000 நோட்டை வந்து தூக்குனாங்க அப்படின்னு கேள்விலாம் இருக்கு இல்லையா? கருப்பு பணத்தை ஒழிச்சுட்டாங்களாமா? கேவலம். அவன் எத்தனை பேர் இறந்தார்கள் அந்த 2000 ரூபாய்க்காக. அதுதான் மிச்சம். அவைகளெல்லாம் வந்து விசாரிக்கப்படும். ரபேல் ஒப்பந்தம் விசாரிக்கப்படும். உண்மையிலே பாராட்டக்கூடிய விஷயம். அதே நேரத்தில் சட்டத்தை பிடியில் சிக்கி பாஜக சேர்ந்த அனைத்து குற்றவாளிகளும் குற்றம் இல்லாத ஆக்கிடுறாங்க. வாஷிங் மிஷினில் போட்டால் பளிச்சுன்னு ஆயிடுறாங்க. அவர்களெல்லாம் கட்டாயம் விசாரிக்கப்படுவார்கள். குற்றவாளிகளாக ஆகலாம கட்டாயம் பாஜகவில் சேர்ந்து உடனே குற்றம் இல்லாதவர்கள் ஆக்கப்பட்டு விடுகிறார். அவர்களெல்லாம் கட்டாயம் விசாரிக்கப்படுவார்கள் அப்படின்னு இருக்காங்க. உண்மையிலே பாராட்டக்கூடிய விஷயம். அதே 33% மகளிருக்கான ஒதுக்கீடு வந்து 2025 நாங்கள் நடைமுறை கொண்டு வந்தோம்.
பாஜக என்ன சொல்றாங்க, 2029 ஆகலாம், இல்லை 30 சில்லற ஆகலாம் சொல்லிட்டு ஒரு சப்ஜெக்ட் சொன்னாங்க. இவங்க அப்படி இல்லை, அது உண்டான திருத்தங்கள், இடஒதுக்கீடு என்னென்ன திருத்தம் அத்தனை திருத்தத்தை கொண்டு வந்து நாங்கள் 2025 நடைமுறைப்படுத்த கொண்டாந்துருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே நேரத்தில் ஒரே வேலை ஒரே வீதியம் ஒரே ஊதியம், ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஒரே ஊதியம் அப்படிங்கிற கான்செப்ட் நாங்கள் திட்டத்தை கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் பாராட்டக்கூடிய விஷயம். அதே நேரத்தில் பெண்களுக்கு நிறைய சலுகை செஞ்சிருக்காங்க. 50% பணி இதுகளை நாங்கள் இடஒதுக்கீடு செய்வோம் அப்படி பணியிடங்கள்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாராட்ட விஷயம். அதே நேரத்தில் நிறைய பெண்களுக்கு வேலை வாய்ப்பு அளிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பெண்களுக்குன்னு தனி கழிப்பறை, பள்ளிகள், கல்லூரிகள் நிறுவப்படும். உண்மையிலே பாராட்டக்கூடிய விஷயம். அதே நேரத்தில் இலவச நாப்கின் விற்பனை நிலையங்கள் அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாப்கின் சம்பந்தப்பட்ட விஷயம் இலவசமாக கொடுக்கவும், அது போய் கேட்டோம்னா இலவசமாக அது தான் அம்மைங்க வாங்கிட்டு போயிட்டே இருக்கலாம் அப்படிங்கிற காசு. அதே நேரத்தில் கட்டாய ஊதியத்துடன் மகப்பேறு விடுப்பு, கட்டாய ஊதியத்து மகப்பேறு விடுப்பு அதை நாங்கள் வழங்குவோம் அப்படின்ட்டு இருக்காங்க. அதே நேரத்தில் மத சிறுபான்மை இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்களுக்கு அரசியல் அமைப்பு பிரிவுகள் 15, 16, 25, 26, 28, 20, 30 கீழ் அளிக்கப்படும் உரிமைகள் அனைத்தும் நிறைவேற்றப்படும். இதான் பாஜக அவர்களுடைய மிகப்பெரிய ஒரு லடாயா இருந்தது. அதே நாங்கள் நிறைவேற்றுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே நேரத்தில் சிறுபான்மையினுடைய உடை, உணவு, மொழி தேர்வில் சுதந்திரம் அளிக்கப்படும். உண்மை இதை பாராட்டக்கூடிய விஷயம். இதனால இஸ்லாமியர்கள் வந்து இன்னைக்கு இந்த 10 வருஷம் ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காங்க. ஹிஜாப் அணியக்கூடாது, கறி திங்கக்கூடாது, மாட்டுக்கறி மாடை கூட அடிக்கக்கூடாது, மாட்டுக்கறி திங்கக்கூடாது, மாடை வந்து அறுக்கக்கூடாது. அப்புறம் மொழி தேர்வு உருதா இஸ்லாமிய இப்படி அது ஒரு பிரச்சனை பண்ணிட்டு உட்காந்துருக்கிறாங்க இந்த 10 வருஷமா. உண்மையிலே வந்து அவங்க எல்லாம் வந்து சுதந்திரம் அளிக்கப்படும் சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. உண்மையிலே பாராட்டக்கூடிய விஷயம். அதே சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படுது. ரொம்ப நாளாக இருக்க ஒரு பிரச்சனை. இந்த ஒண்ணுக்காக நம்ம காங்கிரஸை வந்து மீண்டும் வந்து அரியணை பிரதம அரியணை ஏற்ற வேண்டும் என்பது நம்ம இந்திய மக்கள் வந்து உண்மையிலே வந்து ஒரு சத்தியாகிரகம் செய்யணும். அதே நேரத்தில் 2014க்கு முன்பு எப்படியெல்லாம் இருந்து அந்த அளவுக்கு நாங்கள் இந்தியாவை கொண்டு வருவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சவாலை பேசியிருக்காங்க. அது இந்த சவாலை தேர்தல் அறிக்கை விட்டுருக்காங்க காங்கிரஸ். அதே நேரத்தில் 100 நாள் வேலை திட்டத்துக்கு ரூபாய் 400 அப்படின்னு உயர்த்துவோம். அது அன்னைக்கு பிரச்சனையா இருந்துட்டு அதை ஸ்டாப்பே பண்ணிட்டாங்க பாஜகவில். அதை தொடங்கி மற்றபடி வந்து 400ஆக உயர்த்தப்படும் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. இதெல்லாம் வந்து உண்மையிலே பாராட்டக்கூடிய விஷயமா இருந்துட்டு. அதே நேரத்துல இந்த ஏழை பெண்களுக்குன்னு ஒரு திட்டத்தை அறிவிச்சிருக்காங்க காங்கிரஸ். ஆமா, அதாவது மகாலட்சுமி திட்டம், வருஷத்துக்கு 1 லட்சம் ரூபாய், எந்த ஒரு கட்டுப்பாடும் கிடையாது, முதியோர்களுக்கு மட்டும் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை அறிவிச்சிருக்காங்க. உண்மையிலே பாராட்டக்கூடிய விஷயம். அதே நேரத்தில் புதுவையிலும் காஷ்மீரிலும் மாநில அந்தஸ்து வழங்கப்படும். உண்மையிலே வந்து அற்புதமான ஒரு திட்டம் இது. மாநில அந்தஸ்து வழங்கப்படும். அதே நேரத்தில் 30 லட்சம் பணியாளர்கள் நாங்கள் நிரப்புவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே நேரத்தில் ஒரு சின்ன குறைபாடு, சேது சமுத்திர திட்டம் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு குறிப்பும் காங்கிரசுடைய தேர்தல் அறிக்கையில உள்ள. அதே நேரத்தில் அதை திமுக அரசு சொல்லிட்டாங்க.
நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் சேது சமுத்திர திட்டத்தை கொண்டு வர பாடுபடுவோம். கட்டாயமா இ காங்கிரஸ் வரக்கூடிய சமயத்துல இந்திய கூட்டணி இருக்கிறாங்க, கட்டாயம் ரெண்டு பேரும் சேர்ந்து கட்டாயமா சேது சமுத்திர திட்டத்தை கொண்டு வர கட்டாயம் ஏற்பாடு பண்ணுவாங்க. ஆமா, இது மாதிரி நிறைய ப்ளஸ் பாயிண்ட்ஸாக இருக்கு. இந்த 10 வருஷமா மக்கள் எப்படி எல்லாம் கஷ்டப்பட்டார்கள், நசுக்கப்பட்டார்கள், அழிக்க துடிக்கப்பட்டார், ஒழிக்கப்படக்கூடிய அளவுக்கு நிலைமை இருந்தது. குறிப்பாக சிறுபான்மை மக்கள், இஸ்லாமியர்கள், கிறிஸ்துவர்கள், அதிலும் குறிப்பாக இந்திய இந்து மக்களை சில சாதி பிரிவினை எப்படியெல்லாம் ஒடுக்கப்பட்டார்கள், அவர்களுக்கெல்லாம் வந்து பூஸ்ட், ஆமா, ஒரு மிகப்பெரிய ஒரு டானிக்கான ஒரு விஷயமா தான் இந்த தேர்தல் அறிக்கை நம்ம பார்க்கக்கூடிய ஒரு சூழலா இருக்கு. உண்மையில கட்டாயமாக வரணும். ஆமா, இதெல்லாம் வந்து மக்கள் மனசுல ஏத்தி, ஆமா, அங்கங்கு நடக்கக்கூடிய அந்த 7 கட்ட தேர்தல் நடக்கக்கூடிய அந்த நிகழ்வு மனசுல ஏத்தி இ காங்கிரஸை நம்ம கொண்டு வந்தாதான் இந்தியா இந்தியாவாக இருக்கும் அப்படிங்கிறத பகிரங்கமான ஒரு என்னுடைய பேச்சுல எந்த ஒரு ஒருதலை பட்சமும் கிடையாது. ஏன்னா நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கிறோம் இந்த 10 வருஷமா எவ்வளவு கேவலமான முறை, ஒரு கறி சாப்பிட முடியல.